Kerala மட்டை அரிசியில் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. இன்னைக்கு இதை வச்சு அரி உருண்டை, அதாவது அரிசி உருண்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு கப் மட்டை அரிசி எடுத்துருக்கிறேன். இதை நல்லா 2-3 வாட்டி கழுவிட்டு தண்ணியை நல்லா வடிய வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி ஒரு 5 நிமிஷம் வடிஞ்சதுக்கப்புறமா கடாயில் போட்டு வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிடலாம். அரிசி ஈரமாக இருக்கும் போதே நீங்கள் வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிடலாம். லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்திங்கன்னா இந்தளவு பொன்னிறமாக பொரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அதை தனியாக எடுத்து வச்சிருங்க. இதே கடாயில் 1/4 கப் நிலக்கடலை பருப்பையும் நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வறுப்பட்டதுக்கு அப்புறமா 1/4 கப் முந்திரி பருப்பையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சிருங்க. அரை கப் துருவன தேங்காய் எடுத்துருக்கிறேன். இதை கலர் மாறாமல் லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கும் போது தான் உருண்டை உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் அரிசியை நல்லா பொடி பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நிலக்கடலையும் முந்திரியும் பொடி பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. கூடவே வறுத்து வச்சிருக்க தேங்காய், 2 சிட்டிகை ஏலக்காய் தூள், 2 டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா வெல்லம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேனில் 3/4 கப் வெல்லம் எடுத்திருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி வெல்லம் கரைஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் பிசு பிசுப்பா பிசுக்கு பதம் வரையுமே கேஸ் ஆஃப் பண்ணிட்டு சூடாக இருக்கும் போதே இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து எடுத்துக்கோங்க. வெல்லமை மொத்தமாக ஊற்ற வேண்டாம், தேவையான அளவு மட்டும் ஊற்றிக்கோங்க. இன்னைக்கு வெல்லம் பார்த்தீங்கன்னா இந்த அளவு எனக்கு மீதம் இருக்குது. உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரையுமே நீங்கள் உருண்டையாக பிடிச்சு வச்சிடலாம். மட்டை அரிசியில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.